மாணவ செல்வங்களே, ஏற்கனவே நம்ம பயிற்சி ஒன்று புள்ளி ஒன்றில் ஒரு சில கணக்குகள் நம்ம பார்த்துருக்கோம். பயிற்சி கணக்கு இதில் கொஞ்சம் மீதி உள்ள ஒரு சில முக்கியமான கணக்குகளை திரும்ப மீதி உள்ளதை பார்க்குறோம். இப்போ ஒன்பதாவது கணக்கு பாருங்க. இந்திய முறையில் எழுதுக. இதில் ரெண்டு கணக்கு கொடுத்துருக்காங்க. அதில் கொஞ்சம் கஷ்டமான கணக்கு இந்த கணக்கு. ஸோ இந்த கணக்கை நான் எடுத்திருக்கேன். கொஸ்டினை நல்லா பார்த்துக்கோங்க. இந்திய எண் முறையில் எழுதுக. மேலே ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க. சரியா? இந்திய எண் முறைனா உடனே ஞாபகத்துக்கு வர வேண்டியது ஆயிரம், லட்சங்கள், கோடிகள். இதில் கொடுத்துருக்கோம் பாருங்க. இந்திய எண் முறைனா ஆயிரம், லட்சம், கோடி. பன்னாட்டு எண் முறைனா ஆயிரம், மில்லியன், பில்லியன். இதை மட்டும் நீங்கள் தரவா ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா போதுமானது. இங்கே வந்து இந்திய எண்முறை கேட்டிருக்காங்க. ஸோ ஆயிரம், லட்சம், கோடி, இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட்டு பிரிச்சிருக்கு பாருங்க. கடைசி மூணு நம்பர், அப்புறம் ஒரு கமா போட்டிருக்காங்க. அடுத்து ரெண்டு நம்பர் ஒரு கமா, ரெண்டு நம்பர் ஒரு கமா, அடுத்தது ஒரு கமா போட்டாச்சு. கவனிச்சுக்கோங்க. கடைசி மூணு நம்பர் நம்ம மேலே எதுவுமே எழுத மாட்டோம், அதை அப்படியே விட்டுறலாம். அடுத்த ரெண்டு நம்பருக்கு மேலே என்ன சேர்த்துக்கணும்? ஆ, ஆனா ஆயிரம், அதை சேர்த்துக்கோங்க. அடுத்தது லட்சம், அடுத்த ரெண்டு நம்பருக்கு முன்னாடி லட்சம், அடுத்த நம்பருக்கு முன்னாடி கோடி சேர்த்துக்கணும். இதை நம்ம எழுத போகிறோம் விடையா. சரி, இப்போ தனித்தனியாக கமாவுக்கு முன்னாடி உள்ள நம்பரை தனித்தனியாக வாசிக்கணும். கமாவுக்கு முன்னாடி என்ன இருக்குது? வெறுமனே ஒரே ஒரு நம்பர் தான் இருக்குது. இதை எப்படி வாசிப்போம்? ஒன்பது. எப்படி வாசிப்போம்? ஒன்பது. இதுக்கு பாருங்க, இதுல ரெண்டு நம்பர் இருக்கு. ஏழு அஞ்சு. ஏழு அஞ்சு எப்படி வாசிப்போம் நம்ம? எழுபத்தி ஐந்து. அடுத்து இங்க ரெண்டு நம்பர் இருக்கு, எப்படி வாசிப்போம்? ஆறு மூணு. எப்படி வாசிக்கணும்? அறுபத்தி மூன்று. இங்க மூணு நம்பர் இருக்கு, இதை எப்படி வாசிப்போம்? நானூற்றி ஐம்பத்தி மூணு. இப்படி தனித்தனியா நமக்கு வாசிக்க தெரிஞ்சாலே போதும், நம்ம அழகா இந்திய முறையில எழுதிக்கலாம். எப்படி எழுதுறோம் பாருங்க. தனித்தனியா ஃபர்ஸ்ட் என்ன இருக்கு? ஒன்பது. அப்போ ஒன்பது கோடி. அப்போ ஒன்பது கோடியே, ஒன்பது கோடியே. கவனிங்க, ஃபர்ஸ்ட் ஒன்பது இருக்கு. ஒன்பது கோடியே, ஒன்பது கோடியே எழுதியாச்சு. அடுத்து பாருங்க ஏழு அஞ்சு. இதை எப்படி வாசிப்போம்? எழுபத்தி அஞ்சு. அப்போ எழுபத்தி அஞ்சு லட்சத்து, மேல உள்ளதை சேர்த்துக்கணும், எழுபத்தி ஐந்து லட்சத்து. அடுத்து பாருங்க ஆறு மூணு. ஆறு மூணுனா அறுபத்தி மூணு. அப்போ அறுபத்தி மூணு ஆயிரத்து, அறுபத்தி மூன்று ஆயிரத்து. மீதி உள்ளது நாலு அஞ்சு மூணு. இதை எப்படி வாசிப்போம்? நானூற்றி ஐம்பத்தி மூணு. தனித்தனியா தான். ஒன்பது கோடியே எழுபத்தி அஞ்சு லட்சத்து அறுபத்தி மூணு ஆயிரத்து நானூற்றி ஐம்பத்தி மூணு. இந்த கணக்கு ஒரு கணக்கு எழுதியிருக்கேன். ஒன்றாவது கணக்கு இதை விட ஈஸியான கணக்கு தான், அதை நீங்களா ட்ரை பண்ணிருங்க. இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆயிரம், லட்சம், கோடிகள். அடுத்தது பத்தாவது கணக்கு. பத்தாவது கணக்கு வந்து பன்னாட்டு எண் முறையில் எழுதுக.
என்ன முறையில் எழுதணும்? பன்னாட்டு எண் முறை. பன்னாட்டு எண் முறைனா அதே தான், ஆயிரம், அங்கே லட்சம் வரும், இங்கே மில்லியன், அங்கே கோடி வரும், இங்கே பில்லியன். ஆயிரம் மில்லியன் பில்லியன், அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இதில் மூணு கணக்கு கொடுத்துருக்காங்க. இதில் மூணாவது கணக்கை நான் எழுதியிருக்கேன். பன்னாட்டு முறையில் மூணு மூணு நம்பருக்கு இடையில கமா, கடைசி மூணு நம்பர் ஒரு கமா, அடுத்த மூணு நம்பர் ஒரு கமா, அடுத்த மூணு நம்பர். கடைசி மூணுல எதுவும் எழுதக்கூடாது, அதை அப்படியே எம்டியாக விட்டுறலாம். அடுத்தது ஆயிரம், அடுத்ததுக்கு மில்லியன். இதுக்கு முன்னாடி Numbers இருந்துச்சுன்னா என்ன போடணும்? பில்லியன் போடணும். இதில் முன்னாடி நம்பர் இல்லை, அதனால பில்லியன் போடலை. இப்போ தனித்தனியாக எப்படி வாசிப்போம்னு பாருங்க. முதல் கமாக்கு முன்னாடி ஒன்று ஜீரோ மூணு, ஒன்று ஜீரோ மூணு எப்படி வாசிப்போம்? நூற்றி மூணு. இதை எப்படி வாசிப்போம்? நாலு அஞ்சு ஆறு, தனித்தனியாக வாசிக்கிறோம். நாலு அஞ்சு ஆறு. இதை எப்படி வாசிப்போம்? நானூற்றி ஐம்பத்தி ஆறு. இதை எப்படி வாசிப்போம்? ஏழு எட்டு ஒன்பது, எழுநூற்றி எண்பத்தி ஒன்பது அப்படி வாசிப்போம். தனித்தனியாக வாசிக்க தெரிஞ்சால் அப்படி அப்படியே மேலே சேர்த்துக்கணும், அவ்வளோதான். இப்போ இப்போ இதுக்கு விட எழுத போகிறோம். ஒன்று ஜீரோ மூணு. இதை எப்படி எழுத போகிறோம்? நூற்றி மூணு, மேலே மீ இருக்கு மில்லியன், இப்போ நூற்றி மூன்று மில்லியன். அடுத்தது பாருங்க நாலு அஞ்சு ஆறு, இப்போ நானூற்றி ஐம்பத்தி ஆறு, மேலே என்ன இருக்கு? ஆயிரம். நானூற்றி ஐம்பத்தி ஆறு ஆயிரத்து. அப்புறம் பாருங்க ஏழு எட்டு ஒம்பது, எழுநூற்றி எண்பத்தி ஒன்பது. சேர்த்து நூற்றி மூணு மில்லியன் நானூற்றி ஐம்பத்தி ஆறு ஆயிரத்து எழுநூற்றி எண்பத்தி ஒன்பது. அவ்வளோதான், ரொம்ப ஈஸியானது. ரெண்டாவது கணக்கு அப்படியே அதில் கொடுத்துருக்கிறத எழுதியிருக்கேன், இதை நீங்களே எழுதிக்கோங்க. இது அதே மாதிரி தான், கடைசி மூணுல எதுவும் போடக்கூடாது. இதுக்கு மேலே ஆயிரம் சேர்த்துக்கணும், இதுக்கு மேலே மில்லியன் சேர்த்துக்கணும். தனித்தனியாக எழுத போகிறோம். எப்படி எழுத போகிறோம்? இது எத்தனை? எட்டு. அப்போ எட்டு மில்லியன். இது மூணு நாலு மூணை எப்படி வாசிப்போம்? முந்நூற்றி நாற்பத்தி மூணு ஆயிரத்து எழுநூற்றி பத்து. இதை வந்து நீங்கள் எழுதிக்கோங்க. புரிஞ்சிச்சா? சரி, இப்போ நம்ம பதினொன்றாவது கணக்கு பார்க்க போகிறோம். எண் பெயர்களை எண்ணுருக்களாக எழுதுக. என்ன சொல்லியிருக்காங்க? எண் பெயர்களை எண்ணுருக்களாக எழுதுக. இதுவரை எண்ணுருக்கள் கொடுத்து எண் பெயருக்கு எழுத சொன்னாங்க. இப்போ அப்படியே மாற்றி எண் பெயர் கொடுத்துட்டு நம்பராக எழுத சொல்கிறாங்க. ஏற்கனவே நம்பர் கொடுத்துட்டு அதனுடைய பெயர் எழுத சொன்னாங்க. எண் பெயர் எத்தனை லட்சம் எத்தனை கோடி அப்படிங்கிற மாதிரி எழுத சொன்னாங்க. இப்போ அந்த பெயர் எண் பெயர் கொடுத்துட்டாங்க, அதை நம்பராக மாற்றி எழுத சொல்கிறாங்க. எண்ணுருக்கள்னா நம்பர். இப்போ இதில் பாருங்க, இரண்டு கோடியே முப்பது லட்சத்து ஐம்பத்தி ஓராயிரத்து தொள்ளாயிரத்தி ஒன்பது. இதுல பாருங்க, கோடி லட்சம் ஆயிரம் அப்படிங்கிற வார்த்தை வந்திருக்கு. கோடி லட்சம் ஆயிரம் அப்படிங்கிற வார்த்தை வந்திருக்கு. அப்போ இதை பார்த்த உடனே தெரிஞ்சுக்கணும், இது இந்திய எண் முறையில கொடுத்துருக்காங்க. இந்திய எண் முறையில கொடுத்துருக்காங்க. இந்திய எண் முறையில கடைசி மூணு நம்பர் எம்டியா இருக்கும். அதுக்கப்புறம் கம்மா போடணும். அப்புறம் ரெண்டு டிஜிட், அதுக்கு ஒரு கம்மா, ரெண்டு டிஜிட் கம்மா, ரெண்டு டிஜிட், அப்படி கம்மா, இப்படிதான் கொடுத்துருப்போம். உங்களுக்கு தெரியும், கடைசி மூணுக்கு எதுவுமே எழுத மாட்டோம். இது வந்து ஆயிரம், இது வந்து லட்சம், இது வந்து கோடி.
சரிங்களா? சரி, இப்போ எழுத போகிறோம். ரெண்டு கோடியே. ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க? ரெண்டு கோடியே. அப்போ இந்த இடத்துல என்ன எழுதணும்? ரெண்டு. மேலே கோடி வந்துருச்சு. ரெண்டு கோடியே. ரெண்டு ரெண்டு எப்படி எழுதுவோம்? சாதாரணமாக ஒரு ரெண்டு. இதில் பாருங்க, ரெண்டு நம்பர் எழுதணும். வழக்கமாக ரெண்டு நம்பர் எழுதணும். இங்கே ஒரு நம்பர் தான் இருக்கும் இருக்குது. பின்னால் ஜீரோ போடக்கூடாது. ஏன் போடக்கூடாது? பின்னாடி போட்டால் அது வந்து இருபது அப்படிங்கிற மாதிரி ஆயிரும். ஸோ அங்கே போடக்கூடாது. என்ன போடணும்? முன்னால் வேணால் போட்டுக்கலாம். ஜீரோ ரெண்டு ஜீரோ ரெண்டு. சரிங்களா? ரெண்டு கோடியே அப்படின்னா ரெண்டு டிஜிட் வரணும்னா முன்னால் தான் ஜீரோ போடணும். எப்பவுமே ஃபர்ஸ்ட் நம்ம ஜீரோ போடுறதில்ல, அதனால வெறும் ரெண்டு மட்டும் போட்டால் போதும். தேவைப்பட்டா வேணா இங்கே ஜீரோ போட்டுக்கலாம். பின்னால் போடக்கூடாது. பின்னால் போட்டால் இருபதுன்னு ஆகி போயிடும். முன்னால் போட்டால் ஜீரோ ரெண்டு வந்து ரெண்டு தான். இங்கே போடணும்னா போட்டுக்கலாம், போடாட்டி விட்டுடலாம். சரிங்களா? அப்போ ரெண்டு கோடியே ரெண்டு நம்ம என்ன செஞ்சிட்டோம்? எழுதிட்டோம். ரெண்டு கோடியே முன்னாடி கூட போட்டுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, தப்பு கிடையாது. சரிங்களா? ரெண்டு கோடியே ரெண்டு டிஜிட் இருக்கிறதுனால ஜீரோ ரெண்டு ரெண்டு கோடியே. அடுத்து முப்பது லட்சம். லட்சம் மேல இருக்குது முப்பது. முப்பது எப்படி எழுதுவோம்? மூணு ஜீரோ முப்பது லட்சம். அப்ப லட்சத்துக்கு நேர் கீழே என்ன போடணும்? மூணு ஜீரோ முப்பது லட்சம். அடுத்தது ஐம்பத்தி ஓராயிரத்து ஐம்பத்தி ஒன் ஒன்று ஆயிரம். ஐம்பத்தி ஒன்று எப்படி எழுதுவோம்? அஞ்சு ஒன்று. இதுதான் ஐம்பத்தி ஒன்று. அப்போ ஆயிரத்துக்கு நேர் கீழே அஞ்சு ஒன்று ஐம்பத்தி ஒன்று. அடுத்தது தொள்ளாயிரத்தி ஒன்பது. தொள்ளாயிரத்தி ஒன்பது தொள்ளாயிரத்தி ஒன்பது எப்படி எழுதுவோம்? ஒம்பது ஜீரோ ஒம்பது. இதுதான் தொள்ளாயிரத்தி ஒன்பது. அப்போ இதில் எழுதிக்கோங்க ஒன்பது ஜீரோ ஒன்பது. இதுதான் விடை. அப்போ ரெண்டு கோடியே முப்பது லட்சத்து ஐம்பத்தி ஒன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்தி ஒன்பது. புரிஞ்சிச்சா? இப்போ எண் பெயரில் கொடுத்துருக்கிறத நம்ம நம்பருக்கு எண்ணூறுவா மாற்றி எழுதியிருக்கோம். அதே மாதிரி தான் இந்த சைடு. அடுத்தது பாருங்க, அறுபத்தி மூணு மில்லியன் மில்லியன் முன்னூற்றி நாற்பத்தஞ்சு ஆயிரத்து இருபத்தி ஏழு. அப்போ பாருங்க, இங்கே மில்லியன் கொடுத்துருக்காங்க. மில்லியன்கிற வார்த்தை வந்தாலே பன்னாட்டு எண் முறை அப்படிங்கிறது உங்களுக்கு ஞாபகம் வரணும். பன்னாட்டு எண் முறையில் எத்தனை நம்பராக இருக்கும்? கடைசியாக மூணு நம்பர், அப்புறம் மூணு மூணு, எல்லாமே மூணு மூணு டிஜிட்டா மூணு மூணு இலக்கமாக தான் என்ன செய்யும் இருக்கும் பன்னாட்டு முறையில். ஸோ அப்படி போட்டிருக்கோம். கடைசியாக உள்ளதுக்கு எதுவுமே போட மாட்டோம். அடுத்ததுக்கு என்ன போடுவோம்? ஆயிரம். அதுக்கு அடுத்து உள்ளதுக்கு மில்லியன். அதுக்கு முன்னாடி இன்னும் இருந்தால் பில்லியன் போடணும். இங்கே அதுக்கு முன்னாடி இல்லை, மில்லியன் தான் இருக்கு. சரி பாருங்க, அறுபத்தி ஆறு மில்லியன். எத்தனை மில்லியன்? அறுபத்தி ஆறு. அப்போ அறுபத்தி ஆறு போட்டோம். இதுல எத்தனை டிஜிட் இருக்கு? மூணு இலக்கம் இருக்கு. ஆனா நமக்கு ரெண்டு இலக்கம் தான் அறுபத்தி ஆறுல வருது. அப்போ முன்னாடி ஜீரோ போட்டுக்கலாம், பின்னாடி ஜீரோ போட்டா அறுநூத்தி அறுபது நம்பர் தப்பாயிரும். ஸோ ஜீரோ ஆறு ஆறு அறுபத்தி ஆறு. அப்போ அறுபத்தி ஆறு மில்லியன். அடுத்தது பாருங்க, முன்னூற்றி நாற்பத்தி அஞ்சு ஆயிரம். முன்னூற்றி நாற்பத்தி அஞ்சு. முந்நூற்றி நாற்பத்தஞ்சை ஆயிரத்தில் எழுதணும். ஆயிரத்துக்கு கீழே முந்நூற்றி நாற்பத்தி அஞ்சு. ஓகேவா? அடுத்தது இருபத்தி ஏழு. இருபத்தி ஏழு எப்படி எழுதுவோம்? ரெண்டு ஏழு, இதான் இருபத்தி ஏழு. ஆனால் அங்கே எத்தனை நம்பர் வரணும்? மூணு நம்பர் வரணும். ஸோ முன்னாடி ஒரு ஜீரோ சேர்த்துக்கோங்க. அப்போ ஜீரோ இருபத்தி ஏழு. ஓகேவா? அதே மாதிரி தான் அடுத்தது எழுநூற்றி எண்பத்தி ஒன்பது மில்லியன். இதுவும் மில்லியன் தான். மில்லியன் வந்துச்சுன்னா என்னது? பன்னாட்டு எண் முறை. கடைசி மூணை விட்டுடலாம். இது ஆயிரம், இது மில்லியன், இதுக்கு முன்னாடி இருந்தா பில்லியன். சரி பாருங்க, எழுநூற்றி எண்பத்தி ஒன்பது மில்லியன். மில்லியனுக்கு கீழே என்ன போடணும்? எழுநூற்றி எண்பத்தி ஒன்பது. எழுநூற்றி எண்பத்தி ஒன்பது. அப்போ ஏழு எட்டு ஒன்பது. அடுத்தது பாருங்க, இருநூற்றி பதிமூன்று ஆயிரம். இருநூற்றி பதிமூன்று ஆயிரம். அப்போ ஆயிரத்துக்கு கீழே இருநூற்றி பதிமூணு. அடுத்தது நானூற்றி ஐம்பத்தி ஆறு. அப்போ நானூற்றி ஐம்பத்தி ஆறு. அப்போ இதில் என்ன போட்டுடலாம்? நாலு அஞ்சு ஆறு. புரிஞ்சிச்சா? அப்போ இப்படியே எழுதிக்கலாம். எவ்வளோ பெரிய நம்பர்னாலும் நமக்கு தனித்தனியாக இப்படி எழுதி வச்சுக்கிட்டு அப்படி அப்படியே எழுதிடலாம். ஏதாவது டிஜிட் தேவைப்படுற பட்சத்தில் முன்னாடி என்ன போட்டுக்கணும்? ஜீரோ போட்டு எழுதிக்கணும். இப்படி இந்திய முறையிலும் எழுதிக்கலாம், பன்னாட்டு முறையிலும் எழுதிக்கலாம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆயிரம், லட்சம், கோடி அப்படின்னு வந்துச்சுன்னா இந்திய எண் முறை. கடைசி மட்டும்தான் மூணு, மீதியெல்லாம் ரெண்டு ரெண்டு இலக்கமாக இருக்கும். அப்புறம் மில்லியன் பில்லியன்லாம் வந்துச்சுன்னா பன்னாட்டு எண் முறைன்னு அர்த்தம். எல்லாமே மூணு மூணு இலக்கங்களாக என்ன செய்யும் வரும். தனித்தனியாக கீழே கூட சைடில் எழுதி பார்த்துட்டு நீங்கள் ஆன்சர் என்ன செஞ்சுக்கலாம், எழுதிக்கலாம். ஓகேவா? பன்னிரெண்டாவது கணக்கு பாருங்க. தமிழ்நாட்டில் இருபத்தி ஆறாயிரத்து முன்னூற்றி நாற்பத்தஞ்சு சதுர கிலோமீட்டர் பரப்பளவு காடுகள் உள்ளன என்பதை இந்திய முறையில் எழுதுக. என்ன முறையில் எழுத சொல்லியிருக்காங்க? இந்திய முறையில் எழுத சொல்லியிருக்காங்க. இந்திய முறைனா எப்படி சொல்லுவோம்? கடைசி மூணு டிஜி மூணு மூணு இலக்கத்துக்கு சும்மா விட்டுறணும். அப்புறம் ரெண்டு ரெண்டா வரும். ரெண்டு அடுத்து ரெண்டு அடுத்து ரெண்டு, ஆயிரம், லட்சம், கோடி அப்படின்னு வரும். இங்க பாருங்க, ஃபர்ஸ்ட் இருபத்தி ஆறாயிரத்து ஆயிரம் தான் ஃபர்ஸ்ட் வந்திருக்கு. ஸோ ஆயிரம் மட்டும் தனித்தனியா எழுதிக்கலாம். இருபத்தி ஆறு ஆயிரத்து, அப்போ இருபத்தி ஆறு எப்படி போடுவோம்? ரெண்டு ஆறு. ஸோ அப்போ ஆயிரத்துக்கு கீழே இருபத்தி ஆறு, இருபத்தி ஆறு ஆயிரத்து. கவனிங்க, இருபத்தி ஆறு ஆயிரத்து. அப்போ ஆயிரத்துக்கு கீழே இருபத்தி ஆறு. முன்னூற்றி நாற்பத்தி அஞ்சு. முன்னூற்றி நாற்பத்தஞ்சு எப்படி எழுதணும்? மூணு நாலு அஞ்சு, முன்னூற்றி நாற்பத்தி அஞ்சு. அப்போ மூணு நாலு அஞ்சு.
சதுர கிலோமீட்டர். இதான் ஆன்சர், இருபத்தி ஆறாயிரத்து முந்நூற்றி நாற்பத்தி அஞ்சு சதுர கிலோமீட்டர். கடைசியாக எழுதிடலாம். தமிழ்நாட்டில் உள்ள காடுகளின் பரப்பளவு எவ்வளோ சொல்லியிருக்காங்க? இருபத்தி ஆறாயிரத்து முந்நூற்றி நாற்பத்தி அஞ்சு சதுர கிலோமீட்டர். அவ்வளோதான். தமிழ்நாட்டில் உள்ள காடுகளின் பரப்பளவு இருபத்தி ஆறாயிரத்து முந்நூற்றி நாற்பத்தி அஞ்சு சதுர கிலோமீட்டர். புரிஞ்சிச்சா? இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னும் Maths வீடியோஸ் உங்களுக்கு வேணும்னா Subscribe பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். Okay, thank you.